ஒரு மாமியாருக்கு அடங்கிய மருமகளாக வீட்டு நிலவரங்களை சுட்டிக்காட்டி அதில் ஒரு உழன்று கொண்டிருக்கும் ஒரு பெண்ணாக எத்தனையோ போராட்டங்களுக்கு பிறகும் அவர்கள் துப்பறியும் விஷயங்கள் ஒரு காவல்துறை அதிகாரியாக நாம் கம்பீரமாக பார்க்கும் அதிகாரிகளுக்குள் எத்தனை இன்னல்கள் இருக்கும் என்பதை இந்த கதை சுட்டிக்காட்டுகிறது. இப்படிப்பட்ட கதைகள் எழுதுவதற்கு இனி பெண்களும் கொஞ்சம் முன்வர வேண்டும். எத்தனையோ சமூக நாவல்கள் அல்லது குடும்ப கதைகள் எழுதினாலும் துப்பறியும் நாவல்களில் பெண்கள் வந்து பெயர் வாங்க இந்த மாதிரி நித்யா மது மாதிரி இன்னும் நிறைய பேர் எழுத வர வேண்டும். நித்யா, ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம் பிடிக்கவில்லை. அதாவது முன்பாதியில் அவர்கள் எழுதியிருக்கும் கதைகளில் நிறைய குடும்ப விஷயங்கள், நிறைய தன் ஒரு அம்மாவுக்கு ஒரு நல்ல மகளாக, தங்கைக்கு ஒரு அக்காவாக, ஒரு காதலனுக்கு ஒரு காதலியாக, இப்படியே அந்த கதைகள் வந்து கொண்டிருக்கும் போது ஒரு காவல் அதிகாரியாக ஒரு முக்கியமான பணியிலிருந்து ஒரு கொலையாளியை தேடிக்கொண்டிருக்கும் இந்த மாதிரியே நகர்வுகள் போய் கொண்டிருக்கும். ஆனால் பின்பாதியில் வந்து அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கும் போது அது ஒரு பக்கத்திலேயே முடிந்து போனது மட்டும் எனக்கு ஒரு ஏமாற்றமாய் இருந்தது. 120 பக்க நாவலை ஒரு 150 பக்கத்திற்கு கொண்டு போயிருந்தால் இன்னும் நலமாக இருக்கும். ஒரு நாவலின் பலமே இது ஒரு துப்பறியும் நாவல் என்றிருக்கும் போது, இதன் மற்ற துப்பறியும் நாவலாக இருக்கும்போது இதில் உள்ள பலமே நாம் அதை துப்பறியும் விதத்தில் தான் இருக்கிறது. ஒரு தினேஷ் ஒரு கொலையாளி அல்லது தினேஷ் அல்லது ரேவதி இரண்டு பேரும் கொலையுண்டார்கள் என்னும்போது அதன் கொலையாளியை கண்டுபிடிக்க என்ன, ஒரு நாவலில் ஒரு கடைசி பக்கத்தில் வந்து அதை முடிவாக கொடுக்கும்போது ஒரு கவலையாக இருந்தது. இந்த நாவல் இன்னும் கொஞ்சம் வளர்ந்திருக்கலாமோ, இதை இன்னும் ஒரு 10-20 பக்கங்கள் கொண்டு போய் முடித்திருக்கலாமோ என்ற ஒரு ஆதங்கம் தான் எனக்கு இருந்தது. ஆனால் போலி மருந்துகளால் பல உயிர்கள் போய்கொண்டிருக்கிறது. இப்பொழுது நம்ம ஊரில் போலி உணவுகளிலும் போலி வந்துவிட்டது. மருந்துகளால் தான் நாம் இறக்க வேண்டும் என்பதல்ல, உணவுகளாலும் இறந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒரு சின்ன கருத்தை ஒரு மையமாக வைத்து போலி மருந்துகளால் உயிர்களுக்கு வரும் ஆபத்துகளை ஒரு நாவலில் சுட்டிக்காட்டி அதை இப்படியும் எழுத முடியும். ஒரு காவல் அதிகாரியின் வீட்டில் எத்தனை இன்னல்கள் இருக்கும். ஒரு தாய்ப்பாசம், தங்கையை வளர்க்க வேண்டும், தங்கையின் பொறுப்பற்ற கணவரோடு போராட்டம், தான் காதலித்தவனுக்கு நல்ல மனைவியாக வாழ வேண்டும், மாமியாரோடு அடங்கி இருக்க வேண்டும். இத்தனை சவாலையும் சந்தித்து அவர் ஒரு பெரிய அதிகாரியாக வெளியே மிடுக்கான ஒரு அதிகாரியாக பயணித்து, ஆனால் உள்ளே ஒரு மருமகளாக, ஒரு பெண்ணாக, அதனால் எத்தனை இன்னல்களை சந்திக்க வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டி ஒரு பெண்ணாகத்தான் எழுத முடியும். அந்த அளவில் இதுவரை எழுதியதில் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அவருடைய முன்கதையை நான் வாசித்ததில்லை, முதல் வெளியிட்ட புத்தகத்தை நான் வாசித்ததில்லை. ஆனால் இந்த கதையில் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. இந்த ஒரு காவல் அதிகாரியை பற்றி எழுதினது. இன்னும் இன்னும் நீங்கள் துப்பறியும் நாவல் எழுதி இதை விட இன்னும் முன்னோக்கி செல்ல வேண்டும். உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும். வந்திருந்த அனைவருக்கும் எனது அன்பின் நன்றிகள்.
கவிஞர் குமரி உத்ரா அம்மா அவர்கள் நூலை குறித்து ஒரு சின்ன உரை தந்தாலும் அருமையான ஒரு உரையாக தந்தார்கள். அம்மா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து நம்ம முக்கியமான ஒரு நிகழ்வு நூல் வெளியீட்டு விழா. நித்யா மதுவின் முள்ளில் மலராய் தெற்கு எழுத்தாளர் இயக்கம் சார்பில் வெளியிடப்படுகின்றது. இது அவர்களின் இரண்டாவது நூல். நூலினை பேராசிரியர் ப. லாசர் ஐயா வெளியிட திருமிகு திரைப்பட இயக்குனர் பி.சி. அன்பழகன் ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். மேலும் சபைக்கு திருமிகு மலர்வதி அம்மா, கவிஞர் குமரி உத்ரா, திருமிகு விஜய் பூரன் சிங், திருமிகு திருத்தமிழ் தேவனார் ஐயா அவர்கள், நூலாசிரியர் நித்யா மது அம்மா மற்றும் அவர்களுடைய துணையாளர் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். குமரி தெற்கில் தெற்கின் விழுதாய் விழுந்து ஒவ்வொரு முள்ளும் மலராய் தன்னை